திருச்சியிலிருந்து நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு தினந்தோறும் பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு நாகை வந்த பயணிகள் ரயிலானது வேளாங்கண்ணிக்கு புறப்பட்டது. அப்போது அதிலிருந்து பயணிகள் சிலர் அவசர அவசரமாக பிளாட்பாரத்தில் இறங்கிக் கொண்டிருந்தனர். இதில் பெண் ஒருவரும் பிளாட்பாரத்தில் ஓடும் ரயிலில் இருந்து இறங்கினார். அப்போது அந்த பெண் நிலை தடுமாறி நடைமேடைக்கும் ரயிலுக்கும் இடையே விழுந்தார். இதை பார்த்து அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் ஒருவர் அந்த பெண்ணை துரிதமாக செயல்பட்டு வெளியே இழுத்தார். இதில் அந்த பெண் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதனிடையே ரயிலில் இருந்து கீழே விழும் பெண்ணை ரயில்வே காவலர் காப்பாற்றும் பரபரப்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. ரயிலில் இருந்து தவறி விழுந்த பெண்ணின் உயிரை காப்பாற்றியது நாகை ரயில் நிலையத்தில் பணிபுரியும் ரயில்வே பாதுகாப்பு தலைமை காவலர் சுரேஷ்குமார் என்பது தெரியவந்துள்ளது. துரிதமாக செயல்பட்டு காப்பாற்றிய ரயில்வே காவலரை அங்கிருந்த பயணிகள் பாராட்டி நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.